ஹலோ வணக்கம் வேஸ். நம்ம இன்றைக்கி பாருங்கள் நெத்திலி மீன் வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், நெத்திலி மீன் பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோமோ. பாருங்கள், உங்களுக்கு வந்து வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக வெட்டி எடுத்துக்கங்க. பாருங்கள், கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக எடுத்துக்கங்க. பச்சை மிளகா வெட்டி எடுத்துக்கங்க. புளி பார்த்தீங்கன்னா மலையாளிக்கு சைஸ் புளி எடுத்துக்கங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ தக்காளி எடுத்துக்கங்க. வாங்க எப்படி செய்ய காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், அடுப்பத்தை வச்சுக்கங்க, வடச்சட்டி வச்சுங்க. கல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 4 ஸ்பூன் கல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. பாருங்கள், வெந்தயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் வெந்தயம் உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், வெந்தயம் புரிஞ்சோன்னே பச்சை மிளகா உள்ளே போட்டுக்கலாம். வெங்காயத்தை உள்ளே போட்டுக்குங்க. நல்லா வணக்கி விட்டுக்குங்க. நல்லா வதக்கம் போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் தக்காளி உள்ளே போட்டுக்குங்க. நல்லா வணக்கி விட்டுக்குங்க தக்காளியை. பாருங்கள், உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்குங்க. பாருங்கள், மல்லிப்பொடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 3 ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்குங்க. மிளகா பொடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. உங்களுக்கு காரமாக வேணால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்குங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், புளி ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்சு நம்ம புளி உள்ளிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க புளியில். தேங்காய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மூடி தேங்காய் வந்து பெரிய மூடியில் நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். நம்ம உள்ளே ஊற்றிக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நீங்கள் தண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 லிட்டர் தண்ணி வேணால் ஊற்றிக்கலாம். நீங்கள் இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுக்குங்க. உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. உப்பு பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுக்கலாம். நம்ம தேங்காய் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம பாருங்கள், நெய்த்துளி மேலே வந்து உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம வந்து கொத்தமல்லி மேலே போட்டுக்குங்க. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்த்தலாம் எப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம பாருங்கள், நம்ம வெந்துருச்சுன்னு பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு தட்டில் எடுத்துடலாம். பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பார்க்கல எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வணக்கம் வேஸ்ட், வணக்கம்.